அல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவர் பேய்களை ஓட்டவும் கல்லறையில் படுத்து கிடந்த அந்த பேய் பிடிச்ச லேகியோன் கல்லறையில் படுத்து கிடந்தான். கட்டி போட்டாலும் நிற்க மாட்டான், விலங்கு போட்டாலும் உடச்சிட்டு போயிடுவான். அவன் முண்டத்தோட திரிவான், அலறி அலறி கத்துவான். அந்த அளவுக்கு மோசமாக விலங்கு போட்டாலும் நிற்க முடியாத அந்த லேகியோன் என்ற அந்த பேய் பிடிச்சவன் சுடுகாட்டில் கல்லறெல்லாம் படுத்து கிடந்தான். ஆனா யாருமே அவனை கட்டி போட முடியல, யாருமே திருத்த முடியல. அவனுக்கு துணியை கட்டினாலும் கூட அவுத்து போட்டு ஓடுனான். அந்த அளவுக்கு அந்த பிசாசு பிடிச்ச கொடூரமாக இருந்தான். ஆனா சுடுகாட்டில் படைச்சிட்ட கிடந்தான். அவனைத்தான் தேடி இயேசு அந்த வழியா போய் அந்த அவனுக்குள்ள அந்த பேய்கள்லாம் பன்னிக்குள்ள ஓட்டி அவனையும் வாழ வைத்து அவனை ஆசீர்வதித்தார். அந்த ஊர் ஜனங்கள் பார்க்கும்போது அந்த பேய் பிடிச்சவன் இயேசு பாதத்துல அமர்ந்து வஸ்திரம் கட்டியிருந்தானா. என்ன கட்டியிருந்தானா? இயேசு பாதத்துல அமர்ந்து வஸ்திரம் கட்டி ரொம்ப நல்ல பிள்ளையா அந்த பேய் பிடிச்சவன் இயேசு சொல்றதை கேட்டுக்கிட்டானா. அந்த ஜனங்களுக்கு அதே ஆச்சரியம். அடா என்னடா நேத்து நேரம் பேய் பிடிச்சி அலைஞ்சவன் கட்டி போட்டாலும் நிற்க மாட்டான், விலங்கு போட்டாலும் உடச்சிட்டு போயிடுவான், துணி இல்லாம திருவான், சுடுகாட்டெல்லாம் படுப்பான், இவனை பார்த்தாலே எல்லாரும் அலறுவாங்க. அப்படிப்பட்ட முரட பேய் பிடிச்ச இந்த லேகியோன் எவ்வளவு பன்மையா இயேசுகிட்ட இருக்கான் பாத்தீங்களா? இயேசு ரொம்ப சக்தி வாய்ந்த மனுஷர் இல்லை, அவர் கடவுள் என்று அந்த ஊரே ஜனங்கள் ஆச்சரியப்பட்டாங்க. அல்லேலூயா. அன்னைக்கு மாத்திரம் இல்லை தங்கச்சி, அன்னைக்கு மாத்திரம் இல்லை, இன்னைக்கு நம்பின அற்புதம் நடக்குது. யாரெல்லாம் இயேசுவை கும்பிட்டார்களோ அவரை கீழாக்காமல் மேலாக்குறார், வாளாக்காமல் தலையாக்குறார். அவருக்குள்ள இருக்கிற கெட்ட முரட்டுத்தனம் போகுது, சமாதானம் ஆகுது. சபைக்கு வர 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 அவனே பணக்காரன் ஆயிடுறான். ஏன்னா அவன் செஞ்ச சம்பாதிக்கிற காசு போல வீண் செலவு ஆகாது, நல்ல செலவு ஆறதுனால அவனே அந்த சபையில பணக்காரனாகி அவனே மாசம் மாசம் 1000 கோயிலுக்கு கொடுக்குறான். அந்த காசை வச்சுதான் இன்னைக்கு கிறிஸ்தவங்க படிக்க வைக்கிறாங்க, பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, ஹாஸ்டல் நடத்துறாங்க, முதியோர் இல்லம் நடத்துறாங்க. இன்னும் அநேகருக்கு சோறு போட்டு தாய் இல்லா தகப்பனா பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். நாங்க கூட ஒரு ஹாஸ்டல் வச்சிருக்கிறோம் கிருஷ்ணகிரியில. அதுல கூட அநேக ஏழை பிள்ளைகள், நாடோடி, நரிக்குறவர், லம்பாடி, இந்த பிள்ளைகளை தான் படிக்க வைக்கிறோம். அந்த பிள்ளைகளை கூட படிக்க வச்சு ஆத்துறோம்னா அதுக்கு வர காசெல்லாம் உங்களை மாதிரி காணிக்க கொடுக்குற, நன்கொடை கொடுக்குற, அதாவது கிறிஸ்தவுக்குள்ள மனம் திரும்பி ஒரு காலத்துல குடிகாரனா இருந்தவன் மாறி இப்ப நல்லா இருக்கிறதுனால, ஒரு காலத்துல வியாபாரத்துல நஷ்டப்பட்டு நல்லா இருக்கிறதுனால, இயேசுகிட்ட வந்து அவன் வாழ்க்கை ஒரு மாற்றம் அடைஞ்சதுனால, இந்த வீணான செலவு இல்லாதது போல ஆண்டவருக்காக அவன் செய்யறத பார்த்து அவனும் நல்லா இருக்கிறான், அவனை நம்பி வச்சவனும் நல்லா இருக்கிறாங்க. ஆனா நீங்கள் நம்புங்க, இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார், உன் கண்ணீரை துடைப்பார், உன் கவலையை மாத்துவார், உன் கஷ்டங்களை நீக்குவார், உங்க சிக்கலை விளக்குவார், உங்களையும் ஒரு பெரிய மனுஷனாய் ஆக்குவார். ஒரு வசனம் சொல்லுது, உங்களை கீழாக்காமல் மேலாக்குவேன், வாளாக்காமல் தலையாக்குவேன். அந்த வசனத்தை பிரகாரம் இயேசுவை நம்ம உங்களை ஆசீர்வதிப்பார். என்னை ஆசீர்வதித்த தேவன், என் குடும்பத்தை ஆசீர்வதித்த தேவன், என் ஆலயத்துக்கு வர எல்லாரையும் ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நல்லவரே, வல்லவரே, ஆண்டவரே, அந்த படகுல மூழ்கி கொண்டிருந்த அந்த பேதுரை கூட நீ கைப்பிடிச்சு தூக்கி விட்டீர். காற்றையும் புயலையும் அடக்கிற தேவன், கடல் அலை மேல நீ நடக்கிற தேவன், உம்முடைய சக்தி பெருசு ஆண்டவரே. அது போலவே ஆண்டவரே, லேகியோன் பேய் பிடிச்சவன் கல்லறையில கிடந்து அடக்க முடியாத கிடந்தவனை அவனுக்கு சுகமாக்கி, அவனுக்குள்ள இந்த பேய்கள்லாம் பன்னிக்குள்ள அனுப்பி, அந்த பன்னியோட அந்த பேய்கள் அழிஞ்சு போனதுனால அவன் மீண்டுமாய் ஊழியக்காரனா மாறுற அளவுக்கு, நல்லவனா மாறுற அளவுக்கு மாத்தின தேவன். உம்மால மாற்ற முடியும், மனுஷனால மாற்ற முடியாது, தேவனால முடியும். என்னைய மாத்தின தேவன் எல்லாரையும் மாத்துங்க, ஆசீர்வதிங்க. எங்க ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.